Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டே விசில் வீடே மணக்க வாய்க்கு ருசியாக முட்டை புலாவ் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் இது மாதிரி செஞ்சே இருக்க மாட்டீங்க. டிஃப்ரெண்ட்டான சுவையில் இது மாதிரி லஞ்சுக்கு செஞ்சு பாருங்கள். இன்னொரு தட்டு சோறு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ், ஒரு கப் அளவுன்றது நான் இரநூத்தம்பது கிராம் அளவில் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் சாப்பாட்டு அரிசிலே செய்யலாம். அதுக்கேற்ற மாதிரி தண்ணீர் அளவுகள் சேர்த்துக்கோங்க. இப்போ முழுகிற அளவுக்கு தண்ணீர் சேர்த்து ஒரு முறை அலசிட்டு திரும்பவும் தண்ணீர் ஊற்றி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. அரிசி ஊறட்டும். இப்போ செய்யறதுக்கு ப்ரெஷர் குக்கரை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய்யும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றி சூடானதும் ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சாலை, ஒரு சின்ன துண்டு பட்டை, நாலு கிராம்பு, சின்ன அன்னாச்சி மொக்கு ஒன்று சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் இதோட ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கங்க. இது மாதிரி நீட் வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. பச்சை மிளகா வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தோல் சீவிட்டு மீடியம் சைஸில் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கேரட்டையும் தோல் சீவிட்டு கட் பண்ணி சேர்த்துட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, புதினா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. உருளைக்கிழங்கு கேரட் நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் இதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா சேர்த்துக்கங்க. கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா பொடி சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கலக்க பார்த்து இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிக புளிப்பில்லாத ஃப்ரெஷ்ஷான தயிராக சேர்த்துக்கங்க. சேர்த்து மசாலாவோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. தக்காளிக்கு பதிலாக இன்றைக்கி நம்ம தயிர் சேர்த்து செய்கிறோம். சுவை கூடுதலாகவும் அடிப்பிடிக்காமலும் இருக்கும். இப்போ வதக்க பார்த்தே இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். சரியாக மூணு நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். கேரட் உருளைக்கிழங்கு கொஞ்சம் வதங்கி வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணீர் ஊற்றிக்கங்க. நம்ம ஒரு கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்தோம். அதே கப்பால் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணீர் சேர்த்துக்கங்க. அதே சாப்பாட்டு அரிசி சேர்த்திங்கன்னா ஒரு கப்புக்கு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்துட்டு உப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தாட்டி சேர்த்துட்டு கலந்துக்கங்க. இப்போ இது கூடவே நம்ம ஊற வச்ச அரிசியையும் தண்ணீர்லேருந்து ஒட்டை வடியை விட்டு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்துடுங்க. கலந்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. மீடியமாக வச்சுட்டு இப்போ இதில் நாலு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை அப்படியே ஊற்றாமல் இது மாதிரி பவுலில் உடச்சி ஊற்றி அதுக்கப்புறமா சேர்த்துக்கங்க.
இப்போ நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேங்க. இரநூத்தம்பது கிராம் அரிசிக்கு நாலு முட்டை கரெக்டாக இருக்கும். இந்த ஒரு கப் ரைஸில் நாலு பேர்கிட்ட நல்லா சாப்பிடலாம். இப்போ அந்த முட்டை மேலே கொஞ்சமாக உப்பும் கொஞ்சம் மிளகாய்த்தூள் தூவிக்கங்க. மிளகாய்த்தூளுக்கு பதிலாக நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கூட ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழையும் தூவிட்டு ப்ரெஷர் குக்கரை மூடிடுங்க. மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ரெண்டு விசில் வர விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. ப்ரெஷர் பூரா கம்ப்ளீட்டாக இறங்கட்டும். இப்போ ப்ரெஷர் குக்கரை திறந்துக்கலாம். நல்ல மணக்க மணக்க சுவையான முட்டை பிரியாணி ரெடி. நம்ம எப்பயுமே முட்டை பிரியாணிக்கு முழுசாக தான் முட்டை சேர்த்து பிரியாணி கிண்டுவோம். ஆனால் இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு முறை செஞ்சு பாருங்கள். சைடிஷ்ஷே செய்ய தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்கும். நம்ம சேர்த்த கேரட் உருளைக்கிழங்கு மசாலாவோட முட்டையும் சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்லாம் தனியாக செய்யவே தேவையில்லை. இதை அப்படியே சாப்பிடவே சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸில் கூட கொடுத்து விடலாம். அட்டகாசமான சுவையில் இந்த முட்டை பிரியாணி ரெசிப்பியை நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட நாளைக்கு லஞ்சுக்கு செஞ்சு பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விட்டு பாருங்கள். இனி அடிக்கடி செய்ய சொல்லி கேட்பாங்க. செஞ்சு இறக்கினதுமே குக்கரோடு காலி பண்ணிவிடுவாங்க. அந்த அளவுக்கு அருமையாக சூப்பராக இருந்தது. இந்த ஈஸியாக செய்யக்கூடிய முட்டை பிரியாணி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சாதம் கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக பொல பொலன்னு வந்திருக்கு பாருங்கள். அந்த முட்டை மசாலாவோடு சேர்த்து சாப்பிட அருமையாக இருக்கும். கண்டிப்பாக நாளைக்கு செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.